ஓம் அழகா போற்றி. ஓம் அறிவே போற்றி. ஓம் அரன்மகனே போற்றி. ஓம் ஆறுமுகனே போற்றி. ஓம் அமரர்க்கு அருளியானே போற்றி. ஓம் அலைகடல் உடுத்த இவ்வுலகிற்கு அரசனே போற்றி. ஓம் அடியார் இடர் தீர்க்கும் ஆண்டவனே போற்றி. ஓம் அனந்தன் மருகனே போற்றி. ஓம் அண்ணாமலை ஆண்டவனே போற்றி. ஓம் அபிராமி மைந்தனே போற்றி. ஓம் அம்மை அப்பன் அருளியனே போற்றி. ஓம் அருள்மிகு சுப்பிரமணியனே போற்றி. ஓம் ஆதிசிவனின் மைந்தனே போற்றி. ஓம் ஆனைமுகன் தம்பியே போற்றி. ஓம் அறுபடை வீடாய் திகழ்பவனே போற்றி. ஓம் இடும்பன் தோழனே போற்றி. ஓம் இளையோனே போற்றி. ஓம் ஈசனின் மைந்தனே போற்றி. ஓம் உடுக்கை ஏந்திய உத்தமனே போற்றி. ஓம் உமையவள் ஒரு பாகனே போற்றி. ஓம் உமையாள் ஒரு பாதியே போற்றி. ஓம் உனது புகழ் பாடும் அடியார்க்கு அருள்பவனே போற்றி. ஓம் ஊரும் உலகும் உனதடி போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி. ஓம் எங்கள் குலதெய்வமே போற்றி. ஓம் ஏறு மயில் வாகனனே போற்றி. ஓம் ஐயனார் மருகனே போற்றி. ஓம் ஒரு கரத்தில் வேல் ஏந்தியவனே போற்றி. ஓம் கதிர்வேலவனே போற்றி. ஓம் கதிரவனே போற்றி. ஓம் கந்தனே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் கார்த்திகேயனே போற்றி. ஓம் குமரகுருபரனே போற்றி. ஓம் சண்முகனே போற்றி. ஓம் சரவணபவனே போற்றி. ஓம் சக்திவேல் ஏந்தியவனே போற்றி. ஓம் சிவபாலனே போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் சேவற்கொடியானே போற்றி. ஓம் ஞான தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் ஞானஸ்கந்தனே போற்றி. ஓம் தகப்பன் சாமி போற்றி. ஓம் தாரகை சம்ஹாரனே போற்றி. ஓம் திருச்செந்தூர் ஆண்டவனே போற்றி. ஓம் திருமுருகனே போற்றி. ஓம் திருமகள் மகனே போற்றி. ஓம் தீராத வினை தீர்ப்பவனே போற்றி. ஓம் தேவசேனாதிபதியே போற்றி. ஓம் நக்கீரர் போற்றி நாதனே போற்றி. ஓம் நளினமாய் மயில் ஏறியவனே போற்றி. ஓம் நவவீரர் நாயகனே போற்றி. ஓம் நாதஸ்வரம் இசைக்கும் நாதனே போற்றி. ஓம் நிர்மலனே போற்றி. ஓம் நெடியோனே போற்றி. ஓம் பன்னிரு தோளனே போற்றி. ஓம் பவள வண்ணனே போற்றி. ஓம் பழனி ஆண்டவரே போற்றி. ஓம் பாலமுருகனே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் பிரணவ பொருளாய் இருப்பவனே போற்றி. ஓம் புலித்தோல் ஆடையனே போற்றி. ஓம் பூதகணநாதனே போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் மலைமகள் மைந்தனே போற்றி. ஓம் முருகப் பெருமானே போற்றி. ஓம் முத்துக்குமாரசாமி போற்றி. ஓம் மூவர்க்கும் முதல்வனே போற்றி. ஓம் மெய்கண்டார் போற்றிய மேலோனே போற்றி. ஓம் வெற்றி வேலனே போற்றி.
ஓம் வேடனாய் வந்தவனே போற்றி. ஓம் வேலாயுதனே போற்றி. ஓம் ஜெகத்குருவே போற்றி. ஓம் சண்முகனே போற்றி. ஓம் சரவணபவனே போற்றி. ஓம் ஸ்கந்தனே போற்றி. ஓம் சக்திவேல் ஏந்தியவனே போற்றி. ஓம் சாந்த சொரூபனே போற்றி. ஓம் சித்தனே போற்றி. ஓம் சிவசுப்பிரமணியனே போற்றி. ஓம் சூரசம்ஹாரனே போற்றி. ஓம் சுந்தரனே போற்றி. ஓம் செவ்வேலனே போற்றி. ஓம் ஞானக்கடலே போற்றி. ஓம் ஞானகுருவே போற்றி. ஓம் தியாகராஜனே போற்றி. ஓம் தீதயாபரானே போற்றி. ஓம் நாராயணசாமி போற்றி. ஓம் பக்திக்கு இனியவனே போற்றி. ஓம் பவளகிரியே போற்றி. ஓம் பழமுதிர்சோலை ஆண்டவரே போற்றி. ஓம் பிரம்மனின் மைந்தனே போற்றி. ஓம் போரு குணத்தோடே போற்றி. ஓம் குமரன் போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் சண்முகா போற்றி. ஓம் சரவணபவ போற்றி. ஓம் கதிர்வேலனே போற்றி. ஓம் உத்தமா போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உமைபாலா போற்றி. ஓம் எளியோய் போற்றி. ஓம் எண்குணா போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் muruga போற்றி போற்றி. நீங்களும் இந்த முருகனுடைய நூற்றி எட்டு மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது சொல்லி வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்க அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். முருகான்னு நீங்கள் ஒரு முறை மனசார சொல்லி பாருங்கள். உங்களுடைய மனசில் இருக்க எல்லா கவலையும் தீர்ந்து போயிடும். நன்றி, வணக்கம்.